තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். 2500 வருடங்களுக்கு பிறகு கௌதம புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையும் என்ற பகவான் புத்தரின் கணிப்பு என்று உறுதியாவதற்கு இன்றைய யுகம் 2024 9/21 அன்று இந்த யுகம் மாறத் தொடங்கியிருக்கிறது. இதுவரை காலமும் அரசியல் ரீதியாக இந்த நாட்டு மக்கள் அனுபவித்து கொண்டிருந்த வேதனை, துன்பம் இவையிலிருந்து மீள்வதற்கு ஒரு வழி கிடைத்திருக்கிறது. புதிய தலைமைத்துவம், மாற்றம் ஒன்று. அப்போ இதுவே இந்த சத்திய தர்மம் மறுமலர்ச்சி அடைவதற்கு பெரும் துணையாக இருக்கும் என்று நாங்கள் உணர்கிறோம். மனிதாபிமானமிக்க ஏழை பாலரின் கண்ணீரை துடைக்கும் நீதியான, நேர்மையான, மனித நேயமிக்க மகத்துவமான மனிதர்கள் உருவாகுவதற்கு சிறந்த தலைமைத்துவம் ஒன்று தேவை. அது இன்றைய யுகத்தில் கிடைக்க பெற்றிருப்பதாக நாங்கள் எண்ணுகிறோம். அப்போ வந்து யுகத்தில் சத்தியம் தலை தூக்க வேண்டும், தர்மம் தலை தூக்க வேண்டும். அதற்கு உடல் ஓய்வு பெற்றால்தான் மனமும் ஓய்வு பெறும். அப்போ இவை இரண்டும் இருந்தால்தான் தர்மம் தலை தூக்கும் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்போ உடலிலும் சரி மனதிலும் சரி ஓய்வு வேண்டும். இந்த மனிதர்களுக்கு ஓய்வு வேண்டும். அந்த ஓய்வு கிடைக்குமானால் இந்த சத்தியம் என்பது தலை தூக்குவதற்கு இதுவே பெரும் துணையாக இருக்கும்.
அப்போது இன்றைய யுகத்தில் இந்த நாட்டை காக்க, நாட்டை வழி நடத்துவதற்கு ஜாதி பேதம், மத பேதம், மொழி பேதம், இனபேதம் என்று பாராமல் அனைவரும் ஒரு தாயின் மக்கள், இந்த பூமியின் பிள்ளைகள் என்று பார்த்து அந்நோக்கத்தில் வழி நடத்துவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படியாக இருக்குமென்றால் இந்த நாட்டின் மகிழ்ச்சி பொங்கும் சொர்க்க பூமியாக மாறும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். அப்போ அப்படியான ஒன்றுதான் இன்றைய யுகத்தில் தேவை. அப்போது இவ்வழியை கடந்து செல்ல, மனிதர்களின் துன்பத்தை நீக்க இந்த யுகத்தில் உருவாகி இருக்கும் இந்த தலைமைத்துவத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறுகிறோம். நன்றி. தெருவன் சரணம்.